Hi friends, இப்போ விடாமுயற்சி படம் பெங்களூரில் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று பண்ணியிருக்கு. அதுதான் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. பெங்களூரில் டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணி ப்ரீ சேல்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள ஒரு கோடியை அடிச்சிருக்கு. ஸோ இது மிகப்பெரிய ரெக்கார்டு அப்படின்னு அந்த பெங்களூர் சைட்லேருந்து இந்த அஃபிஷியல் போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முன்பதிவிலே ஒரு கோடி அடிச்சிருக்குன்றது மிகப்பெரிய சாதனை தான். நம்ம படம் வரத்துக்கு முன்னாடியே செம்மையான ரெக்கார்டு வச்சுட்டு இருக்கு. ஒரு நாள்ல வேற லெவலில் டிக்கெட் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு எல்லா இடத்துலையும். லைக்கா சைட்லேருந்து இதை அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணி செம்மையாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஏகே ஃபேன்ஸுக்கும் செம்ம ஹாப்பியான நியூஸ் தான் இது. ஏன்னா இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகணும், படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய ரெக்கார்டு வைக்கணும், அண்ட் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் செம்மையான ரெக்கார்டு வைக்கணும் அப்படின்னு இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல first biggest blockbuster and first record மூவின்றது நம்ம விடாமுயற்சி படம் தான் வைக்க போகுது அப்படின்னு நம்ம ஏகே ஃபேன்ஸ்லாம் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. அண்ட் இதை விட முக்கியமான விஷயம், அண்ட் கோட் படம் கர்நாடகால ஒன் ஹவர்ல மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபது டிக்கெட் சோல்ட் அவுட் ஆகி ப்ரீ சேல்ஸ் வந்து பதினேழு லட்சம் தான். பட் நம்ம தல அஜித் சாரோட விடாமுயற்சி படம் ஒன் ஹவர்ல ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பது டிக்கெட் வித்து ஒரு கோடி கிட்ட ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பது டிக்கெட் வித்து இருக்கு. அண்ட் நாற்பத்தெட்டு ஷோஸ் தான் ஓப்பன் பண்ணிருக்காங்க. அதுக்கே இப்படி இவ்வளோ டிக்கெட் புக் ஆயிருக்கு. பட் கோட் படத்துக்கு ஐம்பத்தி மூணு ஷோஸ் புக் ஆயிருக்கு. ஸோ நம்ம படம் மிகப்பெரிய அளவுல ரெக்கார்டு வச்சுட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெங்களூர்ல நம்ம தல அஜித் சாரோட மூவி வேற லெவலான ரெக்கார்டு வச்சிருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.